தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும், நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும், இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டங்க, அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம் ஒரத்தி ஊராட்சியில் ஒரு வீடு ஒன்று வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு, நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டுங்க. இது பஸ் ரூட் சைட்டு. நம்ம பஸ் ஸ்டாப், அது ஒரு லாரி வருது பாருங்கள், அங்கே தான் பஸ் ஸ்டாப்பு. நம்ம மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கத்துலேருந்து நமக்கு ஒரு மணி நேரத்துக்கு வந்து பஸ் வருது, பஸ் வசதி வந்துருக்குதுங்க. இது ஒரு வீடுங்க, வீடு. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. நம்ம மேல்மருவத்தூர் திண்டிவனம் செல்லக்கூடிய நேஷ்னல் ஹைவே. அதுலேருந்து தொழிற்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் கட் பண்ணால் நமக்கு ஒரு பத்து கிலோமீட்டரில் இந்த வீடுக்கு வந்து ரீச் ஆகிடலாம். ஒரத்தி ஊராட்சியில் அந்த சைட் இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டம் இது. அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்தில் சேர்ந்ததுங்க இது. ஒரத்தி ஊராட்சி, நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த வீடு வந்து நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு, லேண்டும் நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒன்பது லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூம், பாத்ரூம் எல்லா வசதி இருக்குது. தண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு தண்ணி பிரச்சனை கிடையாது. இபி வசதியும் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. வீடை போயிட்டு உங்களுக்கு உள்ள ஃபுல்லாக காட்டுறேங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. இந்த ரோடு போயிட்டு தான் ஸ்ட்ரைட்டாக நம்ம மூணாவது தெருவில் வீடு வந்து ரீச் ஆகுதுங்க. நானூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடுங்க. மொத்தமாக வந்து ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஃபிக்ஸடாக வந்து ஒன்பது லட்சம் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.